அழகி போட்டியில் வென்ற பெண்மணிக்கான செலெக்ஷன் தேர்வு இன்று மதியத்துடன் முடிந்தது. இறுதி அறிக்கை என்னவென்றால், அழகி போட்டியில் ஜெயித்தவர்
யாரா இருக்கும்க்கா? உனக்கு தெரியாதா உஷா இப்போ வரைக்கும் யார் இதில் ஜெயிப்பாங்கன்னு? இல்லையக்கா, இந்த அழகி போட்டியில் ஜெயிச்சவங்க கண்டிப்பாக இயற்கையாகவே ரொம்ப அழகாக இருக்கணும், அவங்க தான் ஜெயிப்பாங்க. அப்படியா சொல்கிறீங்க குதிரைமுடி? எல்லாரும் குதிரைமுடி குதிரைமுடின்னு கூப்பிட்டு உனக்கு வந்துருச்சாமா? அப்படியெல்லாம் கூப்பிடாதம்மா. ஏ உஷா, இந்த நாத்துவை பார்த்தியா? இது மண்டையவே மஞ்சள் கலர் பெயிண்ட் வாளிக்குள்ளே முக்கி எடுத்த மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து ஏன் முடியை பார்த்து குதிரை முடிங்குது. ஆளும் மண்டையும் பாரு. கரெக்டாக சொன்னீங்கக்கா. இங்கே யார் இருக்கிறதுல ரொம்ப அழகு நீ சொல்லுமா.
ஐயோ, அது எப்படிங்க நான் சொல்ல முடியும்? நான் சொல்லி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கோச்சுக்கிட்டாங்கன்னா?
அதெல்லாம் கோச்சிக்க மாட்டாங்க சிந்து, நீ சொல்லு நான் பார்த்துக்கிறேன்.
எங்கள் அண்ணி இல்லை, எங்கள் அண்ணியை விட அழகா அந்த ராணி அக்கா தான் இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க அவங்க.
குதிரை முடி கண்டிப்பாக உனக்கு வேணும்டி இதெல்லாம்.
ஏ உஷா, என்ன குசு குசுன்னு பேசிட்டே இருக்கியே?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இந்த வள்ளி அக்கா இருக்காங்கல்ல, அதான் குதிரை முடி தன்னைத்தானே அழகுன்னு ரொம்ப பீத்திக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா, சரி சரி.
நீ வேணா பாரு உஷா, சின்ன பொண்ணு உனக்கும் தான் இந்த போட்டியில் ஜெயிக்க போகிறது நான் மட்டும்தான். I am the only queen.
இந்த போட்டியில் வென்றவர்
ஐயா, இதே தான் அரை மணி நேரமா சொல்றீங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
இந்த போட்டியில் வென்றவர்
ஐயோ,
ஐயோ,
உயர்ந்த மானிதா மேடைக்கு வா.
என்னக்கா சொல்றீங்க? நானா?
திருமதி சின்ன பொண்ணு அவர்கள்.
ஏ
யோ தொப்பி மண்டை,
என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் ஏன்டே வம்பிழுத்துட்டு இருக்க? உனக்கு வேற யார் கிடைக்கலையோ?
யோ, இந்த போட்டியில நான் தானே வெற்றி பெற்றிருக்கணும், அதை விட்டுட்டு நீ சின்ன பொண்ணுக்கு தூக்கி கொடுக்குற கப்ப.
ஏம்மா நீங்களே ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? மத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுக்கும் ஆசை இருக்கும்னு நினைங்கம்மா.
நான் ஒன்றும் அப்படி நினைக்கலையா.
அப்புறம் எந்த தகுதியிலம்மா வந்து நீ ஜெயிக்கலன்னு சொல்ற?
இங்க இருக்கிற அஞ்சு பேர்லயே நான் தான் காஸ்ட்லியான புடவை எடுத்துட்டு வந்து கட்டியிருக்கேன். அப்ப நியாயப்படி பார்த்தா நீங்க எனக்கு தானே பரிசு கொடுக்கணும்.
ஏம்மா அப்படி பண்றீங்க? இதெல்லாம் ஒரு காரணமா? போங்கம்மா அங்கிட்டு.
ஏ குதிரைமுடி, உங்களுக்கு நான் இந்த பரிசு வாங்கினது பிடிக்கலையோ?
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, நீன்னு இல்லை, வேற யாரா இருந்தாலும் நான் அதான் கேட்டிருப்பேன். நியாயம்னு ஒன்று இருக்கா இல்லையா? நியாயம்லாம் வேணாங்க்கா, அழகு இருந்தாதான் அழகு போட்டியில ஜெயிக்க முடியும். ஏ உஷா, நீ ஓவரா தாண்டி பண்ணிட்டு இருக்க. விடுமா வள்ளி, உன் தங்கச்சி தானே. என்ன பார்த்தாடி சிரிக்கிறீங்க? இரு, அடுத்த போட்டியில கண்டிப்பா நான் தான் ஜெயிச்சு காட்டுவேன்.
அடுத்த போட்டி உரியடி போட்டி. யார் யாரெல்லாம் வெற்றி பெறுறீங்களோ அவங்களுக்கு சில்வர் தட்டு பரிசாக வழங்கப்படும்.
ஐ தட்டாங்க்கா, நீ வேற உஷா, தங்க காசு கொடுக்குறேன்னு சொன்னானுங்க, இப்ப வரைக்கும் அதை பத்தி வாயே திறக்கல. அதுக்குள்ள தட்டுக்கு போறானுங்க. இவனுங்க தங்க காசு கொடுப்பானுங்களா மாட்டானுங்களானே பக்கு பக்குன்னு இருக்கு.
விதியின் வசமாக திருமதி சின்ன பொண்ணு அவர்கள் மட்டும் இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியாது.
ஏன் லட்சுமி இப்படி சொல்றாங்க. அப்பாடா, இந்த போட்டியில நம்ம தான் ஜெயிப்போம்.
ஏன் அப்படி சொல்றீங்க நீங்க? நான் ஏன் இந்த போட்டியில கலந்துக்க கூடாது?
ஏம்மா, எல்லாரும் குட்டி குட்டியா இருக்காங்க. அதனால உரியடி பானையை இந்த மரத்துல கட்டி தொங்க விட்டா கூட எட்டி உடைக்க முடியாது அவங்களால. அதுவே அவங்களுக்கு பெரிய சேலஞ்சா இருக்கும். நீங்க பாருங்க, மரத்தளவுக்கு இருக்கீங்க. அந்த மரத்துல கட்டி தொங்க விட்டா கம்பெல்லாம் தேவையில்லை, உங்க கையிலேயே எட்டி உடைச்சிடலாம்.
ஏ தொப்பிக்காரரே, உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். இந்த மரத்துல கட்டுனா ஈஸியா நான் உடைச்சிருவேன்னா இதை விட பெருசா கட்டுங்க. அதை விட்டுட்டு என்னைய கலந்துக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
என்ன சின்ன பொண்ணு பேசுற? இதுக்கே நாங்க ஏணி வச்சாதான் எட்ட முடியும். இதை விட உயரம்னா நாங்க எங்க போறது? ஒரு போட்டியை நீ எல்லாருக்கும் விட்டு கொடுத்தாதான் என்ன? எல்லா போட்டியிலையும் நீயே ஜெயிச்சிடணும், கப்பு வாங்கிடணும், தட்டு வாங்கிடணும், தங்க காசு வாங்கிடணும்னு இருக்கியோ?
ஏ குதிரைமுடி, ஒரு எத்து எத்தனைன்னு வைங்க, பூமிக்குள்ள போய் புதஞ்சிருவீங்க. ஏன் நீங்க விட்டு கொடுக்க வேண்டியதுதானே? எல்லா போட்டியிலையும் நீங்க மட்டும் விளையாடணும், தட்டை எடுக்கணும், கப் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்க.
சின்ன பொண்ணு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்த போட்டியில நீங்க கலந்துக்க முடியாது.
போயா தொப்பி, நான் போறேன்.
அதான் சின்ன பொண்ணு போயிட்டாலக்கா, அப்புறம் ஏன் மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க? எப்படி இருந்தாலும் நீங்க தானே ஜெயிக்க போறீங்க. அது உனக்கு தெரியுது உஷா. ஆனா இந்த கிழவிங்க எல்லாம் போகாம இங்கே நின்றுட்டு இருக்காங்க பாரு. அதை பத்தி நமக்கு என்னக்கா, கலந்துக்க கூடாதுன்னு நம்ம வேற எதுவும் சொல்ல முடியாதுல்ல. நம்ம பாட்டுக்கு நம்ம விளையாடுவோம்.
இந்த போட்டியில கலந்துக்கிறவங்க ஒரு ஒரு ஆளா வாங்க. ஏமா சின்ன பொண்ணு, நீ இன்னும் போலையாமா?
விளையாடக்கூடாதுன்றது தானே உங்க ரூலு? இல்ல வேடிக்கையும் பார்க்க கூடாதுன்னு இருக்கா?
சரி சரி,
யார் தான் ஜெயிக்கிறாங்கன்னு நானும் பாக்குறேன்.
கண்ணை மூடியாச்சு. இப்ப யாராவது போய் அவங்கள திசை மாத்தி விட்டுட்டு வாங்க.
அதுக்காவது நான் போகலாமா? ஏ ராணி அக்கா, இப்படி திரும்புங்க. இது எத்தனைன்னு சொல்லுங்க.
அஞ்சு.
சரிக்கா, இப்ப நாங்க எல்லாரும் சத்தம் கொடுப்போம், அதுக்கேற்ற மாதிரி போய் உடங்க பார்ப்போம்.
இந்த பக்கம், இடது பக்கம் போங்கக்கா. ராணி பின்னாடி. எம்மா, நீங்க அப்படியெல்லாம் சொல்லி கொடுக்க கூடாதுமா.
சைடில் போங்கக்கா.
யார் சொல்றதையும் கேட்காதீங்கக்கா. உங்களுக்கு எந்த பக்கம் போகணும்னு தோணுதோ அங்க மட்டும் போங்க.
வெயில் அடிக்குது. இந்த பானையோட நிழல்ல மட்டும்தான் வெயில் வராது. அப்போது நம்ம எந்த பக்கம் போனால் நிழல் இருக்கோ அங்கே தான் பானையும் இருக்கும். இங்கே வெயில் அடிக்குது, இங்கேயும் வெயில் அடிக்குது. ஆ, இங்கே தான் நிழல் கரெக்டு.
மூணு சான்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்படும். மூணு சான்ஸ்ல நீங்க ஒரு தடவையாவது அடிச்சிடணுமா? ஐயையோ ராணி பக்கத்துல வந்துட்டு விட்டுட்ட.
ஐயோ ராணி அக்கா, இப்பயும் கொஞ்சம் தான் கேப்ல விட்டுட்டீங்க.
இப்போ ஒரு அடியை பலமாக போட்டுற வேண்டியதுதான்.
ராணி அக்கா, ஏ
நான் தான் உடைச்சேனா?
என்னக்கா கீழே கிடக்கிறத உத்து பார்த்தமா இந்த சந்தேகம்?
ராணி ஒரு பானையை உடைத்துள்ளார்.
இங்கே பாத்தியா உஷா, ஒரு பானையே இன்னொரு பானையை உடைச்சிருக்கு.